ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 92ஆம் சங்கீதம் 12வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். நீதிமான் பனையைப் போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல் வளருவான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த சமுதாயத்தில் அல்லது இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவருடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலே அல்லது குடும்ப வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷத்தை, ஒரு மகிழ்ச்சியை, ஒரு இன்பத்தை கண்டு மகிழ வேண்டும் என்கிறதான ஆசையும் விருப்பமும் யாவருடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிறது. நம்ம அப்படிப்பட்ட மகிழ்ச்சியை காண வேண்டுமானால் அல்லது ஒவ்வொருடைய குடும்ப வாழ்க்கையிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட சந்தோஷத்தை காண வேண்டுமானால் நம்மை ஒவ்வொரு நாட்களும் அந்த சந்தோஷத்திற்குள்ளாக ஒருவர் கொண்டு செல்ல வேண்டும். அப்படியானால் அவர் யார்? அவர்தான் நம்மை தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பதாகவே நம்மை தெரிந்து கொண்ட நம்முடைய அன்பு நேசர். ஒருவேளை நம்முடைய பிள்ளையுடைய கல்வியின் வாழ்க்கையிலே படிப்பு காரியத்தில் ஒரு முன்னேற்றம் வேண்டும். நாம் செய்கிறதான தொழிலில் ஒரு முன்னேற்றம் காணப்பட வேண்டும். நம்முடைய குடும்ப வாழ்க்கையில அநேக தேவைகள் காணப்படுகிற தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகிறது. அப்படியானால் ஒரு வளர்ச்சி நம்முடைய வாழ்க்கையிலே தேவைப்படுகிறது. அதை நாம் ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் முதலாவது நீதிமான்களாக மாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 31வது வசனத்தில் வாசிக்கிறோம். பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம். ஒருவன் தேவ பக்தியுள்ளவனாயிருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவருக்கு செவி கொடுப்பார் என்று சொல்லி. அப்படியானால் நீதிமான்களுக்கு அவர் செவி கொடுக்கிற தேவன். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுவார்கள்? தேவ பக்தியுள்ளவர்களாக, தீமையை வெறுக்கிறவர்களாக, பொல்லாப்புக்கு தங்கள் கால்களை விலக்கி அநீதி செய்யாமல் காணப்படுகிறவர்கள்தான் நீதிமான்களாய் காணப்படுகிறார்கள். இவர்கள் மேல் கர்த்தருடைய கண்கள் நோக்கமாயிருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. அவருடைய செவிகள் அவர் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் நம்மை போதிக்கிறது. ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையின் மேல் நோக்கமாக இருக்கிறதான பொழுது அந்த பிள்ளையினுடைய முன்னேற்றத்திற்காக மிகவும் பிரயாசப்படுகிறார்கள் பெற்றோர்கள். இது போலதான் தாயிலும் மேலான நம்முடைய அருமை இரட்சகர் நம்முடைய வளர்ச்சியை குறித்து கண்ணோக்காமல் இருப்பாரோ? நம்முடைய வளர்ச்சியை குறித்து மிகவும் அக்கறையுள்ளவராக அவர் காணப்படுகிறார். எனவே அவரை விசுவாசியுங்கள். உங்களையும் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய தொழிலினுடைய காரியத்திலும் என்ன காரியமாக இருந்தாலும் சரி, கர்த்தர் நிச்சயமாக பனையை போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளர செய்கிற ஒரு வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். அவரை விசுவாசியுங்கள். அவருடைய கரத்திலே உங்களை ஒப்புக்கொடுங்கள்.
நீங்கள் அவரை விசுவாசித்து அவருக்கென்று வாழ்கின்றதான பொழுது நிச்சயமாக கர்த்தர் உங்களை செழித்தோங்க செய்வார். அதற்கு செய்ய வேண்டியது அவருக்கு பிரியமுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். அவருடைய சித்தம் செய்யும்படியாக தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். பரிசுத்தவான்களாய் காணப்பட வேண்டும். எந்த விதமான தீமையும் செய்யாதவர்களாக, யாருக்கும் எந்த விரோதமான காரியங்களும் செய்யாதவர்களாக, நன்மையை மட்டும் யோசிக்கிறவர்களாக, மற்றவர்களிடத்திலே அன்பு செலுத்துகிறவர்களாக காணப்படுகிறதான பொழுது நிச்சய கர்த்தர் உங்களை செழித்தோங்க செய்வார். தேவனுடைய கரத்தில் அர்ப்பணிப்போம், ஜெபிக்கலாம். நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறப்பா. நீதிமான் செழித்து வளருவான் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் அப்படிப்பட்ட நீதிமான்களாக நாங்கள் காணப்படுவதற்கு, அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தகப்பனே நீங்க யாவருக்கு நீங்க கிருபை செய்யும்படியா நாங்கள் செபிக்கிற ஆண்டவரே. உம்முடைய சித்தம் செய்வதே தகப்பனே அது உமக்கு பிரியமான காரியம் ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொரு நாட்களும் நீர் எங்களுக்கு காண்பித்து கொடுத்த பாதையில் நடப்பதற்கும் சிந்திப்பதற்கும் செயலாற்றுவதற்கும் போதுமான கிருபைகளை தேவன் என்று கொடுப்பீராக. உம்மிலிருந்து அந்த தெய்வீக பக்தியும் குணமும் ஆண்டவர் யாவருடைய வாழ்க்கையிலும் வெளிப்படட்டும் ராஜா. தீமையை வெறுக்கிறவர்களாக, நன்மையை மாத்திரம் செய்கிறவர்களாக, மற்றுள்ளவர்களை நேசிக்கிறவர்களாக, தெய்வீக அன்பை பகிர்ந்து கொடுக்கிறவர்களாக என் தகப்பன் யாவரையும் மாற்றுவீராக. அப்படிப்பட்ட நீதிமான்களாக என் தகப்பன் யாவரையும் மாற்றப் போகிறபடி நமக்கு நன்றி. யாவரையும் ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.